அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, மின்ஹாஜூல் அரபியா என்ற கிதாபுடைய முதல் பாகத்தை நிறைவு செய்துவிட்டு இரண்டாவது பாகத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அந்த இரண்டாவது பாகத்தில் முதலாவது பாடம் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது. முதலாவது பாடம். இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, முதல் பாகத்தில் அஸ்மா உல் இஷாரா, அதாவது அழைப்பு, சாரி, அஸ்மா உல் இஷாரானா சுட்டிக்காட்டு பெயர் சொல் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சுட்டி காட்டக்கூடிய பெயர் சொல் அப்படின்னு நம்ம பார்த்தோமா இல்லையா? என்ன பார்த்தோம்? ஹாதா பார்த்தோம். ஹாதானா இது, தாலிக்கனா அது. இதில் ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. லில் பஈத், லில் கரீப். பஈத்னா என்னது? தூரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம அழைக்கும் பொழுது, சுட்டி காட்டும் பொழுது எந்த வார்த்தை யூஸ் பண்ணுவோம்? தாலிக்கன்ற வார்த்தை யூஸ் பண்ணுவோம். இப்போ தாலிக்க அப்படின்னு யூஸ் பண்ணுவோம், அது அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இப்போ அருகிலுள்ள ஒரு வார்த்தையை, ஒரு பொருளை ஒருத்தரை நம்ம சுட்டி காட்ட பயன்படுத்துறதுக்கு வந்து ஹாதா லில் கரீப் அப்படின்னு ரெண்டாவது வகை பார்த்தோம். ஹாதான்றதை யூஸ் பண்ணுவோம், இது அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கு அர்த்தம் எப்படி கொடுக்கணும்? ஹாதாவாக இருக்கட்டும் தாலிக்காவாக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து ஹாதானா இது அல்லது இவன், இவர், தாலிக்கின்றது அது அல்லது அவன் அல்லது அவர். அந்த ஹாதாவும் தாலிக்கவும் முதக்கர், முதக்கர்னா ஆண்பால்னு சொல்லுவாங்க. ஆண்பாலுக்கு பயன்படுத்தக்கூடிய சொற்கள். அரபியை பொறுத்த வரைக்கும் ஆண்பால் பெண்பால் ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. பொதுவாக எல்லா பாடத்துலேயும் கிராமர், தமிழ்லேயும் சரி இங்கிலீஷ்லேயும் சரி, ஆண்பால் பெண்பால் தனியாக பிரித்து சொல்லி கொடுப்பாங்க. அதுபோல் அரபிலையும் ஆண்பால் பெண்பால் தனியாக இருக்குது. சரி கவனிங்க. இப்போ வந்து அந்த ஹாதா படித்தோமா இல்லையா, ஹாதாவும் தாலிக்கவும் ஆண்பாலுக்கு பயன்படுத்துவோம், ஆண்பாலுக்கு யூஸ் பண்ணுவோம். புரியுதா? இப்போ பெண்பாலுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோம்? பெண்பாலுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோம்? அதுதான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். பாருங்கள், முஅன்னசு அஸ்மா இஷாரா, அதாவது சுட்டிக்காட்டு பெயர் சொற்களில் முஅன்னஸ் பெண்பால் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பாருங்கள், ஹாதா தாலிக்க, இது ஆண்பால். பெண்பால் இதில் எப்படி இருக்கும்னா ஹாதிஹி தில்க. ஹாதானா ஆண்பாலுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். ஒரு ஆணை பற்றி நம்ம பேசும் பொழுது ஹாதா யூஸ் பண்ண போகிறோம், இவர்னு வரும் அர்த்தம். பெண்ணை பற்றி நம்ம யூஸ் பண்ணும்போது, பெண்ணை பற்றி நம்ம பேசும் பொழுது அல்லது பெண்பாலை பற்றி நம்ம பேசும் பொழுது ஹாதிஹி யூஸ் பண்ணணும். ஹாதிஹின்னா இது அல்லது இவள், இது அல்லது இவள். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், மாடுன்னு இருக்கு, மாடுன்னு இருக்கு. இது மாடு மன பக்கரா அப்படின்னு அர்த்தம். இப்போ பக்கரா அப்படின்னா மாடு. இப்போ அந்த மாடை வந்து இது மாடு அப்படின்னு சுட்டி காமிக்கணும். இதுக்கு ஹாதா யூஸ் பண்ணணுமா, ஹாதி யூஸ் பண்ணணுமா? மாடுன்றது எப்போவுமே அது ஆணாக தான் இருக்கும், அப்படி தானே? அப்படி தானே? அப்போது ஹாதா யூஸ் பண்ணுவோம். இதே பசு மாடுன்னு சொல்கிறோம். அப்போ பசு மாடு எப்போவுமே ஆணாக இருக்குமா பெண்ணாக இருக்குமா? பெண்ணாக இருக்கும். அப்போ இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? ஹாதாவா ஹாதிஹியா? ஹாதிஹி யூஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு பெண்ணை அழைக்கும் பொழுது ஹாதிஹி யூஸ் பண்ணணும், ஒரு ஆணை சுட்டி காட்டி அழைக்கும் பொழுது ஹாதா யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். அதுபோல் தாலிக்கவும் அதுதான். ஆணாக இருந்தால், ஆண்பாலாக இருந்தால் தாலிக்க, பெண்பாலாக இருந்தால் தில்க அப்படின்னு என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். தாலிக்கனா அவன், தில்கனா அவள், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. புரியுதா? அப்போ ஹாதா தாலிக்க இது ரெண்டுமே முதக்கர், ஆண்பாலை குறிக்கும். ஹாதிஹி தில்க இது ரெண்டுமே பெண்பால், முஅன்னஸ் பெண்பால் என்ன செய்யும், குறிப்பிட்டு வரும். சரி, இப்போ பெண்பாலுக்குண்டான அடையாளம் என்ன? அரபியில் ஒரு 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 இஸ்மு அது பெண்பால் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, குண்டுத்தா அந்த இஸ்மினுடைய கடைசியில் வந்து அது பெண்பால், அவ்வளோதான். அதாவது என்ன சொல்கிறது, அரபியை பொறுத்த வரைக்குமே ஆண்பால் பெண்பால்ன்றது எல்லா இதுக்குமே பொருந்தும். புரியுதா உங்களுக்கு? அதாவது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதுபோல் எந்த விலங்காக இருந்தாலும் சரி, விலங்குகள்லேயும் ஆண்பால் பெண்பால் இருக்குது. அதுபோல் பொருட்கள்லேயும் ஆண்பால் பெண்பால் இருக்குது. அதுபோல் மனித சமூகத்துலேயும் ஆண்பால் பெண்பால் பிரிப்பாங்க. எல்லா இதுலேயுமே ஆண்பால் பெண்பால் பிரிப்பாங்க. புரியுது? இப்போ உதாரணத்துக்கு கீழே பார்த்துருங்க, கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். மிபராத்துன், மிபராத்துன்னா கூர்மையாக்கின்னு அர்த்தம். அப்படின்னா கட்டர், பென்சில் சீரம்ல கட்டர், கட்டர்னு அர்த்தம். இப்போ இது ஆண்பாலா பெண்பாலா? கட்டர்லேயுமா ஆணும் பெண்ணும் பிரிப்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அரபிகள்ல அப்படி பிரித்து வைப்பாங்க. இப்போ இது ஆண்பாலா பெண்பாலா கண்டுபிடிக்கிறதுல என்ன சொன்னேன்? பெண்பாலுக்கு உண்டான அடையாளம் குண்டுத்தா. ஒரு இஸ்மினுடைய கடைசியில் குண்டுத்தா வந்தால் அது பெண்பால். இங்க பாருங்க, மிபராத்துன் கடைசியில் என்ன வந்துருக்கு? குண்டுத்தா வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கா இல்லையா? அப்போ இது பெண்பால். இதே மாதிரி அரபியில் வந்து குண்டுத்தா எந்த இஸ்மு, எந்த பெயர் சொல்லு கடைசியில் குண்டுத்தா வருதோ அது அனைத்துமே அது பெண்பால் பெண்பால் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி பெண்பாலாக இருந்தால் அதை சுட்டி காட்டுறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய சொல் என்னதான் இருக்கணும்? ஹாதிகியாக இருக்கணும் அல்லது தில்கவாக இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? இது இவள் சொல்கிறதுக்கு ஹாதிகி, அது அவள் சொல்கிறதுக்கு தில்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ இன்ஷால்லா பாடத்துக்குள்ளே போவோம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்.
முதலாவது பாடம் முஅன்னசு அஸ்மா உல் இஷாரா, சுட்டிக்காட்டு பெயர் சொற்களில் பெண்பால். பெண்பாலை பற்றி பார்க்க போகிறோம். கவனிங்க, ரெண்டு பிக்சர் போட்டிருக்காங்க. முதலாவது பிக்சரில் வந்து ஒரு சிறுமி இருக்கிறா. ரெண்டாவது பிக்சரில் வந்து கட்டர் இருக்குது, எரேசர் இருக்குது, ஒரு குறிப்புச்சீட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு பிக்சருக்கு தோதுவாக சில விஷயங்களை நமக்கு உதாரணங்களாக எடுத்து புரிய வைக்க போகிறாங்க. ஹாதிஹி, ஹாதிஹின்னா என்ன அர்த்தம் கொடுப்போம்? இவள் அல்லது இது. தில்க அது அல்லது அவள். இப்போ இந்த ஹாதிஹி தில்க ரெண்டு எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? முஅன்னஸுக்கா முதக்கருக்கா? முஅன்னஸுக்கு என்ன செய்வோம்? பெண்பாலுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ ஹாதிஹியாக இருக்கட்டும் தில்கவாக இருக்கட்டும் பெண்பாலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சுட்டிக்காட்டு பெயர் சொற்கள், வார்த்தைகள். கவனிங்க. இப்போ ஹாதிஹி இவள், பிந்து சிறுமி, இவள் சிறுமி. ஏன் இந்த இடத்துல ஹாதிஹி கொண்டு வந்திருக்காங்க? சிறுமின்றது பெண்பால், அதனால ஹாதிஹி கொண்டு வந்திருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது அந்த சுட்டி காட்டக்கூடிய பெயர்ச்சொற்களை வந்து சரியாக நம்ம பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு என் பேர் மூசான்னு வைங்க, இவன் மூசான்னு சொல்லணுமா இவள் மூசான்னு சொல்லணுமா? இவள் மூசான்னு சொன்னால் நானாக இருக்கிற என்ன பெண்ணாக கூப்பிடுறீங்கன்னு அர்த்தம், அப்படி தானே? அப்போ வந்து என்ன செய்யணும், நம்ம கவனமாக என்ன செய்யணும், இதில் சுட்டிக்காட்டு பெயர் சொற்களை பயன்படுத்தணும். புரியுதா உங்களுக்கு? அப்போது ஹாதிஹி இவள், பிந்து இவள் யாரு? சிறுமி, இவள் சிறுமி. பெண்பால் முஅன்னஸா வந்ததுனால சுட்டி காட்டக்கூடிய பெயர் சொற்களையும் முஅன்னஸாவே கொண்டு வந்துட்டோம். இந்த இடத்துல ஹாதா யூஸ் பண்ண முடியாது. இவன் சிறுமின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் ஹாதிஹின்னு போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, தில்க. தில்கன்னா அவள், அப்படி அர்த்தம் கொடுக்கணும். இடத்துக்கு தோதுவாக மாற்றிக்கணும், சரிங்களா? அதுன்னு அர்த்தம் கொடுக்கலாம், அவள்னு அர்த்தம் கொடுக்கலாம். அந்த இடத்துல தில்க அதுவும் ஆகிறது. அது தாவிலத்துன் மேஜையாகும். நான் ஆரம்பத்துலேயே உங்கள்கிட்ட சொன்னேன், ஆண்பால் பெண்பால்ன்றது வெறும் மனித இனத்தில் மட்டும் பிரிக்க மாட்டாங்க, எல்லா இதுலேயுமே ஆண்பால் பெண்பால் அரபிகள் சொல்லுவாங்க. இப்போ தாவிலத்துன் அப்படின்றது மேஜை, இது ஆண்பாலா பெண்பாலானா இது பெண்பால், முஅன்னஸை சார்ந்தது. எப்படி மேஜையிலையுமே ஆணா பெண்ணா பிரிப்பாங்க அப்படின்னு கேட்கலாம். அப்படிதான் பிரிப்பாங்க அரபிகள். கடைசியில் குண்டுத்தா வரும், ஒரு இஸ்மினுடைய கடைசியில் குண்டுத்தா வந்தால் அது பெண்பாலாக இருக்கும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட முன்னாடியே அந்த சொல்லியிருந்தேன். அப்போது தாவிலத்துன் கடைசியில் குண்டுத்தா இருக்குல்ல, இப்போ அது ஆண்பாலா பெண்பாலா? பெண்பால். அதனால் தாலிக்கு யூஸ் பண்ணக்கூடாது, தில்க்கு யூஸ் பண்ணணும். ஆண்பாலுக்கு அஸ்மாவுல் இஷாரா எதை யூஸ் பண்ணணும்? தில்க்கு யூஸ் பண்ணணும். பெண்பாலுக்கு தில்க்கு யூஸ் பண்ணணும். ஆண்பாலாக இருந்தால் தாலிக்கு என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். புரியுதா உங்களுக்கு? சரி, அடுத்து பாருங்க. ஹாதிஹி இது, மிபராத்துன் கூர்மையாக்கி. மிபராத்துனா கூர்மையாக்கி, அதாவது ஷார்ப்னர்னு சொல்லுவாங்க, கட்டுன்னு சொல்லுவாங்க. தில்க அது மஹாயத்துன். மஹாயத்துனா அலிப்பான், எரேசர்னு சொல்லுவாங்க. அலிலபர்னு சொல்லுவோம்ல, எரேசர்னு சொல்லுவாங்க. இவன் பாருங்க, மிப்ராத்துன், இது ஆண்பாலா பெண்பாலா? பெண்பால். ஏன்னா கடைசியில் குண்டு தான் வந்திருக்கு பாருங்க. அப்போ கற்றுன்றது ஆண்பாலா பெண்பாலா? பெண்பால். ஏன்னா கடைசியில் குண்டு தான் வந்திருக்கு. அதனால் ஹாதா யூஸ் பண்ணாமல் ஹாதிஹி யூஸ் பண்ணுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அடுத்து போல் மஹாயத்துன், எரேசர் வந்து ஆண்பாலா பெண்பாலா? முஅன்னஸ் முதக்கரா? முஅன்னஸ், பெண்பால். கடைசியில் குண்டு தான் வந்திருக்குல்ல, அப்போ பெண்பால். அதனால் தில்கன்றதை யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து பாருங்க, ஹாதிஹி இது குர்ராசத்துன், குறிப்பேடு. குர்ராசத்துனா குறிப்பேடு. புரியுதா உங்களுக்கு? இப்போ குர்ராசத்துன்னு கடைசியில் குண்டு தான் தானே வந்திருக்கு. அதனால் ஹாதா யூஸ் பண்ணாமல் ஹாதிஹி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது பெண்பால், முஅன்னஸ் வந்திருக்கு. இப்போ முஅன்னஸை வந்து முஅன்னஸுடைய அழைப்புக்குரிய கொண்டு தானே அழைக்கணும், அப்படி தானே? அதனால் ஹாதிஹி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அல் பின்து அந்த சிறுமி ஜாலிசத்துன் அமர்ந்திருக்கிறாள். இங்க பாருங்க, அல் பின்து, அல் பின்துன்றது முபத்ததா, செய்தியினுடைய ஆரம்பம். இப்போ முபத்ததா எப்படி இருக்குதோ அதே போல தான் ஹபரும் முடியும். செய்தியினுடைய ஹபர்னா செய்தியினுடைய முடிவுன்னு அர்த்தம். ஹபரும் இருக்கும். கவனிங்க, அல் பின்து அந்த சிறுமியாகிறவள் ஜாலிசத்துன் அமர்ந்திருக்கிறாள். இப்போ ஜாலிசுன் அப்படின்னா அது ஆண் பாலுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம யாரை பற்றி நம்ம பேசுகிறோம், அந்த சிறுமியை பற்றி பேசுகிறதுனால ஜாலிசுன் அப்படின்றத கடைசியில் குண்டுத்தா சேர்த்து ஜாலிசத்துன் அப்படின்னு செய்வோம், சொல்லுவோம். புரியுதா உங்களுக்கு? அதாவது உதாரணத்துக்கு முஹம்மது அமர்ந்திருக்கிறான் அப்படின்னு தானே சொல்லுவோம், அப்படின்னு தானே சொல்லுவோம். அதுபோல் ஃபாத்திமா அமர்ந்திருக்கிறாள் அப்படின்னு தானே சொல்லுவோம், அப்படி தானே? இப்போ அமர்ந்திருக்கிறான், அமர்ந்திருக்கிறாள். அதே போல அரபில ஜாலிசுன் அப்படின்னா அமர்ந்திருக்கிறான். அதை குண்டுத்தா சேர்த்துட்டோம் அப்படின்னா ஜாலிசத்துன் அப்படின்னு குண்டுத்தா அதில் கடைசியில் சேர்த்துட்டோம்னா அமர்ந்திருக்கிறாள் அப்படின்ட்டு அர்த்தம் வந்துடும். இப்போ இந்த இடத்துல அல் பின் தூ சிறுமி தானே, அப்போ ஜாலிசத்துன் அப்படின்னு சொல்லணுமா ஜாலிசுன் சொல்லணுமா? ஜாலிசத்துன்னு சொல்லணும், அப்படி தானே? ஜாலிசத்துன்னு சொன்னாதான் அர்த்தம் கரெக்டாக வரும். அமர்ந்திருக்கிறாள். ஏன்னா பெண்ணுக்கு தோதுவாக தான் நம்ம என்ன செய்யணும், அர்த்தங்களை அந்த வார்த்தைகளை அமைக்கணும். அப்போ அல் பின் அந்த சிறுமி ஜாலிசத்துன் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த இடத்துல வந்து முஹம்மது வந்து ஜாலிசுன்னா ஜாலிசத்துன்னா ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறான், அவ்வளோதான். இதே பெண்ணாக இருந்தால் ஜாலிசத்துன் அமர்ந்திருக்கிறார். அதாவது கடைசியில் குண்டுத்தான் சேர்த்துட்டோன்னா அது பெண் பாலாக மாறிடும். புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ அடுத்து பாருங்க, அத்தவீலத்து. அத்தவீலத்துன்னா அந்த மேஜையாகிறது.
சகீரத்துன் சிறியது. இப்போ இந்த இடத்துல தவீலத்துன்றது ஆண் பாலாக பெண் பாலாக வந்திருக்கு, அப்படி தான் நம்ம அன்னஸாக வந்திருக்கு. கடைசியில் குண்டு தான் வந்திருக்குல்ல இந்த இஸ்முக்கு, அப்போ முஅன்னஸ்ன்னு சொல்லுவோம், பெண் பால்னு சொல்லுவோம். அதனால் சகீருன் ஆண் பாலுக்கு யூஸ் பண்ணுவோம், சகீரத்துன் பெண் பால். புரியுதா? வாங்கிச்சா உங்களுக்கு? அத்தவீலத்துன் அந்த மேஜையாகிறது, சகீரத்துன் சிறியதாக இருக்கிறது. ஏன் சகீரத்துன் கடைசியில் கொண்டு தான் சேர்த்தோம்? ஏன்னா முபத்ததா செய்தியினுடைய ஆரம்பம் எதை பற்றி பேசுகிறோம்? ஒரு பெண்பாலை பற்றி நம்ம முஅன்னஸை பற்றி தானே பேசுகிறோம். அப்படின்னு இருக்கும்போது முஅன்னஸுக்கு தோதுவான வார்த்தைகளை தான் நம்ம என்ன செய்வோம், யூஸ் பண்ணணும். அதனால தான் சகீரத்துன் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அல் மிபராத்து அந்த கூர்மையாக்கி அந்த ஷார்பனராகிறது. ஜதீதும் அப்படின்னு வரணுமா, ஜதீதத்துன் வரணுமா? ஜதீதத்துன் வரணும். கடைசியில் குண்டத்தை சேர்க்கணும். ஏன்னா பெண்பால் முஅன்னஸ் தானே. அப்போ முஅன்னஸை பற்றி பேசும்போது முஅன்னஸை மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், வேர்டுகளை வார்த்தைகளை யூஸ் பண்ணணும். அடுத்து பாருங்க, அல் மஹாயத்து, மஹாயத்துனா அந்த அழிப்பான், அந்த எரேசர் ஆகிறது முஃபீதத்துன் பயனுள்ளது. முஃபீதுன்னா பயனுள்ளது, ஆண்பாலுக்கு யூஸ் பண்ணுவோம். இங்கே முஃபீதத்துன் குண்டு தான் ஏன் கொண்டு வந்திருக்கோம்? ஏன்னா பேசுகிற விஷயம் எதை பற்றி பேசுகிறோமோ அது பெண்பாலாக இருக்கிறதுனால நம்மளும் என்ன செஞ்சுருக்கோம், பெண்பாலுடைய குறியீடு கடைசியில் குண்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அடுத்து அல் குர்ராசத்து அந்த குறிப்பீடாகிறது லரூரியத்துன் அவசியமானது. இப்போ லரூரியுன் அப்படின்னா அவசியமானது ஆண்பாலுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ லரூரியத்துன் கடைசியில் குண்டுத்தா கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்ன? குறிப்பேடுன்றது பெண்பால், கடைசியில் குண்டு தான் வந்திருக்குல்ல. அப்போ அதை பற்றி பேசும்போது பெண்பாலுக்கு தோதுவாக தான் நம்ம யூஸ் பண்ணணும் வார்த்தைகளை. அதனால் லரூரியத்துன் அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஹாதிஹி ஹாதிஹில் பிந்து இந்த சிறுமியாகிறவள் ஜமீலத்துன் அழகானவள். புரியுதா உங்களுக்கு? ஏன் ஜமீலத்துன் குண்டு தான் கொண்டு வந்தோம் கடைசியில்? ஏன்னா பிந்துன்றது பெண்பால், முஅன்னஸாக இருக்குது. முஅன்னஸை பற்றி பேசும்பொழுது கடைசியில் குண்டு தான் என்ன செய்யணும், கொண்டு வரணும். ஜமீலத்துன் அந்த வேடை வந்து பெண்பாலுக்கு தோதுவாக மாற்றிக்கிட்டோம். கடைசியில் குண்டுத்தா போட்டால் அது பெண்பாலுக்காக மாறிடும். இப்போ ஜமீலுன்னா அழகானவன், ஜமீலத்துன்னா அழகானவள், அவ்வளோதான். புரிஞ்சா? சரி. லா கபீஹத்துன் அசிங்கமானவள் இல்லை. லானா இல்லை, கபீஹத்துன்னா அசிங்கமானவன் இல்லை, அசிங்கமானவன் இல்லை. புரியுதா? இப்போ கபீஹுன் அப்படின்னா அசிங்கமானவன், கபீஹத்துன்னா அசிங்கமானவள், அவ்வளோதான். இந்த குண்டுத்தா வந்தாலும் அது பெண்பாலாக நம்ம யூஸ் பயன்படுத்திக்க வேண்டியதுதான். குண்டுத்தா வரலன்னா ஆண்பாலாக பயன்படுத்திக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். தில்க தாவிலத்து அந்த மேஜையாகிறது சகீரத்து சிறியது, லா கபீரத்து பெரியது இல்லை. அப்போ சகீரத்துன்றது அந்த சகீரத்துன் அந்த குண்டை தான் ஏன் கொண்டு வந்தோம்? ஏன்னா எதை பற்றி பேசுகிறோமோ அது என்னது? முஅன்னஸாக இருக்குது, பெண்பாலாக இருக்குது. கபீரத்துன்னு ஏன் கொண்டு வந்தோம்? கபீருன்னு முடிச்சிருக்கலாமே, ஏன் கபீரத்துன்னு குண்டு தான் ஏன் கொண்டு வந்தோம்? முஅன்னஸை பற்றி பேசுகிறோம், அப்போ கபீரத்துன்னு சொல்லி ஆகணும். சகீருன்னா சிறியவன், சகீரத்துன்னா சிறியவள், கபீருன்னா பெரியவன், கபீரத்துன்னா பெரியவள். அவ்வளோதான். குண்டு தான் சேர்த்துட்டா அது பெண்ணாக மாறிடும். குண்டு தான் சேர்க்கலன்னா அது ஆணாக தான் என்ன செய்யும், இருக்கும். அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை. அடுத்து பாருங்க, தெல்க மிப்ராத்துன் அந்த கூர்மையாக்கி, அதாவது அந்த ஷார்ப்னர் ஆகிறது ஜதீதத்துன் புதியது, லா கதீமத்துன் பழையது இல்லை. லான்னா இல்லை, கதீமத்துனா பழையது, பழையது இல்லை. இப்போ கதீமுன்னா பழையவன், கதீமத்துன்னா பழையவள், அவ்வளோதான். குண்டு தான் சேர்த்தா அது பெண்ணாக மாறிடும். அடுத்து பாருங்க, அல் பிந்து அந்த சிறுமியாகிறவள் மஷ்கூலத்துன் அதாவது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். சாரி, மேலே ஒன்று லைன் விட்டுட்டோம் பார்த்தீங்களா? கவனிங்க. குல்லு ஷையின் அனைத்து விஷயங்களும், ஃபி ஹாத ரஸ்மி இந்த வரைபடத்திலே உள்ள அனைத்து விஷயங்களும், லில் பிந்தி லீனா இக்கு, பிந்தினா சிறுமிக்கு உரியது. லீனா உரியதுன்ற அர்த்தம் கொடுக்கலாம், இக்குன்ற அர்த்தம் கொடுக்கலாம். அதே மாதிரி லீன்றது ஜாரு, அடுத்து வரக்கூடிய இஸ்மு மஜ்ரூர், ஜரு செய்யப்பட்ட இஸ்மாக மாறிடும். லில் பிந்தி சிறுமிக்கு உரியது. இந்த வரைபடத்தில் உள்ளது சிறுமிக்கு உரியது. எந்த வரைபடம்? முன்னாடி பேஜில் வந்து ஷார்ப்னரு குறிப்பேடு அதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, கற்று இதெல்லாம் அந்த சிறுமிக்கு உரியது அப்படின்னு சொல்கிறான். அல் பிந்து அந்த சிறுமி ஆகிறவர் மஷ்கூலத்துன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், பில் கிராத்தி படிப்பதை கொண்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? இப்போ பீன்றது ஜாரு, கிராத்துன்றது மஜ்ரூர். மஷ்கூலத்துன் ஏன் மஷ்கூலத்துன் கொண்டு வந்தாங்க? ஈடுபட்டு கொண்டிருக்கிறாள். மஷ்கூலுன்னா ஈடுபட்டு கொண்டிருக்கிறான், மஷ்கூலத்துன்னா ஈடுபட்டு கொண்டிருக்கிறாள். குண்டுத்தா சேர்த்த உடனே அது பெண்பாலாக மாறிடும். ஏன்னா பிந்து சிறுமியை பற்றி தானே பேசுகிறோம், அப்போ ஈடுபட்டு கொண்டிருக்கிறாள்னு தானே சொல்ல முடியும். அதனால் கடைசியில் குண்டுத்தா மஸ்கூலுன்னு சொல்லாமல் மஸ்கூலத்துன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அடுத்து அல் கிராத்து படிப்பது என்பது லாசிமத்துன் அவசியமாகும். ஏன் லாசிமத்து? லாசிமுன் அப்படின்னா அவசியமாகும்ன்றது ஆண் குடிப்போம். லாசிமத்துன் ஏன் கொண்டு வரோம்? பெண்ணை பற்றி பேச போகிறோம், அதனால் குண்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். லாசிமத்துன் அவசியமாகும், லி குல்லி பிந்தின் ஒவ்வொரு அல்லது அனைத்து பெண்களுக்கும் அவசியமாகும். லி குல்லி பிந்தினா அனைத்து பெண்களுக்கும் அல்லது அனைத்து சிறுமிக்கும், பெண்கள் சொல்லக்கூடாது, அனைத்து சிறுமிகளுக்கும் அவசியமாகும். அப்போ முதலாவது பாடத்தை நம்ம நிறைவு செஞ்சுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இரண்டாவது பாடத்தை பார்ப்போம்.